குடும்ப வாழ்க்கையில் பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் கோவப்படும் பொழுது மனைவி அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். மனைவி கோவப்படும் பொழுது கணவன் பொறுமையாக இருக்கணும். ஷைத்தானுக்கு ரொம்ப விருப்பமான அமல் எதுங்க? பிடிச்சமான செயல் இது. கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை ஏற்படுத்தி பிரிக்கிறதா சைத்தானுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கோபம் எல்லாத்துக்கும் வருங்க. சில எதிர்பார்ப்புகள், சில ஏமாற்றங்களால் ஆணுக்கும் கோபம் வரும், பெண்ணுக்கும் கோபம் வரும். ஆணுக்கு கோபம் வந்தா பெண் அடங்கி போகணும். அப்ப பெண்களுக்கு கோபம் வந்தா அவங்களுக்கு உணர்வுகள் இல்லையா, எதிர்பார்ப்புகள் இல்லையா, ஏமாற்றங்கள் இல்லையா? அவங்க உணர்வுகளை யார்கிட்ட வெளிப்படுத்துவாங்க? பெண்கள் கோவப்பட்டால் ஆண்கள் பொறுமையாக இருக்கணும், ஆண்கள் கோவப்பட்டால் பெண்கள் பொறுமையாக இருக்கணும். ஒருத்தர் கோவப்படும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருந்தால் அந்த இடத்துல பிரச்சனைகள் என்ன செய்யாது, முத்தாது. இப்ப எல்லா நிலைகளிலும் பொறுமையை நாம் கடைபிடிக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இப்ப அல்லாஹனுடைய நேசமும் அல்லாஹனுடைய உதவியும் யாருக்கு? பொறுமையாளர்களுக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, அல்லாஹ் ஒன்றை கொடுத்து அதை எடுப்பான். சில பதவிகளை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். சில செல்வங்களை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். சில உறவுகளை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். இப்படி பல சோதனைகளையும் பல நெருக்கடிகளையும் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் பொழுது பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமைக்கு கூலி என்ன? வஅலம் அன்ன நஸ்ர மஅ ஸப்ரி, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மனிதனாக படைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் அல்லாஹு தஆலா சோதிப்பான். வலனபுலுவன்னகும் பிஷைஇ மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வனகுஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். அல்லாஹு தஆலா நாம் உங்களை சோதிப்போம், பசியை கொண்டு, உயிர்களை எடுத்து, செல்வங்களை கொண்டு, இப்படி பல்வேறு வகையான சோதனைகள் அல்லாஹு தாலா அவர்களுடைய தரத்துக்கு தகுந்தவாறு அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனையில் யார் பொறுமையோடு இருக்கிறார், வபஷ்ஷிரி ஸாபிரீன், அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப எல்லோருக்கும் சோதனைகள் இருக்கும், ஏழைகள் முதல் பணக்காரர்கள் வரை அவர்கள் அவர்களுடைய தகுதிக்கு தக்கவாறு அல்லாஹ் சோதிப்பான். பணக்காரர்கள் அவர்களுக்கு தகுந்தவாறு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். மிஸ்கீன்கள், ஏழைகள், நடுத்தர வர்க்கங்கள் இவர்களுக்கு தகுந்தவாறு இவர்களுடைய சக்திக்கு வாய்ந்து அல்லாஹு தாலா அவர்களை சோதிப்பான். இந்த சோதனைகளில் யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இந்த சோதனைகள் யார் பொறுமையாக இருக்கிறாரோ, சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான்.
அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். உபஷ்ஷிரி சாபிரீன் என்று அல்லாஹு தஆலா பொறுமையாளர்கள் பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பேசுறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலனை நாடினால் அல்லாஹ் விதித்ததை தவிர உங்களுக்கு வேற ஒன்றும் நடக்காது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் உங்களுக்கு ஒரு தீமையை நாடினால் அல்லாஹ் விதித்த ஒன்றை தவிர வேறு எதுவும் நடக்காது. இப்ப அல்லாஹுடைய நாட்டம் பிரகாரம் தான் இந்த உலகத்தில் எல்லோருமே நடக்கிறது. அல்லாஹுடைய நாட்டத்தை பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நாட்டத்தை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அல்லாஹுடைய நாட்டத்தை பொருந்தி கொண்டால் அல்லாஹு தஆலா விசாலத்தை ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப என்ன சோதனைகள் வந்தாலும் அது அல்லாஹனுடைய நாட்டம் தான். அதில் பொறுமையாக இருப்பவர்களுக்கு அல்லாஹனுடைய உதவி, அதில் பொறுமையாக இருப்பவர்களுக்கு அல்லாஹனுடைய சுப செய்தி, அதில் பொறுமையாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வே நம்மோடு இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். நாம் ஒரு முடிவெடுப்போம், நாம் ஒன்று முடிவெடுப்போம், அல்லாஹ் ஒரு முடிவெடுப்பான். நாம் ஒன்றை ஆசைப்படுவோம், அல்லாஹ் ஒன்றை ஆசைப்படுவான். நாம் ஒன்றை விருப்பப்படுவோம், அல்லாஹ் வேறு ஒன்றை நமக்கு நாடி இருப்பான். நீங்கள் யோசித்து பாருங்கள், படைக்கப்பட்ட படைப்பினுடைய முடிவு சிறந்ததா, நாட்டம் சிறந்ததா? நம்மை படைத்து நம்முடைய தேவைகளை அறிந்த அல்லாஹினுடைய, இறைவனுடைய, ரப்பினுடைய நாட்டம் சிறந்ததா? அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வ அஸா அன் தக்ரஉ ஷைஅன், சில விஷயங்களை நீங்க வெறுப்பீங்க, அது உங்களுக்கு பிடிக்காது. வஹுவ கைருன் லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன், சில விஷயங்களை நீங்க விருப்பப்படுவீங்க, பிரியப்படுவீங்க, நேசிப்பீங்க, அது கிடைத்தால் நமக்கு நல்லா இருக்குமே நினைப்பீங்க. வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு தீமையானது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு என்ன வேணும், எப்ப கொடுக்கணும், எது தேவைப்படுது என்பதையெல்லாம் அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அதை நாம் பொருந்தி கொள்ள வேண்டும். அதை பொருந்தி கொண்டால், அதை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் அதில் பரக்கத் செய்கிறான், அல்லாஹு தஆலா அதில் விசாலத்தை ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா ஒரு உறவை கொடுத்து அல்லாஹு தஆலா எடுத்து விடுவான். அல்லாஹு தஆலா ஒரு வேலையை கொடுத்து அல்லாஹு தஆலா எடுத்து விடுவான். அல்லாஹு தஆலா செல்வத்தை கொடுத்து அதை எடுத்து விடுவான். அல்லாஹு தஆலா ஒரு பதவியை கொடுத்து அதை எடுத்து விடுவான். அல்லாஹ் கொடுத்து அல்லாஹ் எடுப்பான். இது சோதனை. இந்த சோதனையில் யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ, வாழ்க்கையில நிறைய இழப்புகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய சந்திக்க வேண்டியது வரும், நிறைய நெருக்கடிகள் வரும். இது எல்லா நெருக்கடிகளிலும் கஷ்டங்களிலும் பிரச்சனைகளையும் நாம் பொறுமையை மேற்கொண்டால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், வஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னன் நஸ்ர, அல்லாஹினுடைய உதவி, மஅஸ்ஸப்ரி, பொறுமையோடு இருப்பவர்களுக்குத்தான் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்.
பொறுமையோடு யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய உதவி. என்ன நெருக்கடி வந்தாலும் சரி, என்ன சோதனை, என்ன கஷ்டங்களோ, என்ன வாழ்க்கையில இழந்தாலும் சரி, கணவன் சரியில்லாம இருப்பாரு, மனைவி சரியில்லாம இருப்பாங்க, பிள்ளைகள் நம் பேச்ச கேட்காது, வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகள் வரும். எல்லா இடத்திலும் பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமைக்கு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக வரும். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். பொறுமை என்பது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். குறிப்பாக நம்முடைய குடும்பங்கள்ல பொறுமை என்பது ரொம்ப முக்கியம். பிள்ளைகளிடத்துல பொறுமை இருக்கணும், மனைவி இடத்துல பொறுமை இருக்கணும், கணவனிடத்துல பொறுமை இருக்கணும். ஒருத்தர் கோவப்படுறாங்கன்னா இன்னொருத்தர் அமைதியா இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்பதான் அந்த இடத்துல சண்டைகள் வளராது. ஒருத்தர் கோவப்படுறாங்க, இன்னொருத்தர் கோவப்பட்டா கோபம் என்பது சைத்தானுடைய புறத்துல இருந்து வர்றது. அந்த இடத்துல அந்த உறவு பிரிவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கணவன் கோவப்படும் பொழுது மனைவி அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். மனைவி கோவப்படும் பொழுது கணவன் பொறுமையாக இருக்கணும். ஷைத்தானுக்கு ரொம்ப விருப்பமான அமல் எதுங்க? பிடிச்சமான செயல் எது? கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை ஏற்படுத்தி பிரிக்கிறதான் சைத்தானுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கோபம் எல்லாத்துக்கும் வருங்க. சில எதிர்பார்ப்புகள், சில ஏமாற்றங்களால் ஆணுக்கும் கோபம் வரும், பெண்ணுக்கும் கோபம் வரும். ஆணுக்கு கோபம் வந்தா பெண் அடங்கி போகணும். அப்ப பெண்களுக்கு கோபம் வந்தா அவங்களுக்கு உணர்வுகள் இல்லையா, எதிர்பார்ப்புகள் இல்லையா, ஏமாற்றங்கள் இல்லையா? அவங்க உணர்வுகளை யார்கிட்ட வெளிப்படுத்துவாங்க? பெண்கள் கோவப்பட்டால் ஆண்கள் பொறுமையாக இருக்கணும், ஆண்கள் கோவப்பட்டால் பெண்கள் பொறுமையாக இருக்கணும். ஒருத்தர் கோவப்படும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருந்தால் அந்த இடத்துல பிரச்சனைகள் என்ன செய்யாது, முத்தாது. இமாம் அஹமது பின் ஹம்பல் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் சண்டையே வந்தது இல்லையா வாழ்க்கையில? அவங்க சொன்னாங்க, இல்ல. எப்படி எப்படி சண்டை வராம இருக்க முடியும்? அவங்க சொன்னாங்க, என்னுடைய மனைவி கோவப்படும் பொழுது நான் பொறுமையாக இருப்பேன், நான் கோவப்படும் பொழுது என்னுடைய மனைவி பொறுமையாக இருப்பாள். அப்போ ஒருத்தர் கோவப்படும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருக்கணும், இன்னொருத்தர் கோவப்படும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாக இருக்கணும். இப்படி பொறுமை என்பது நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் இருந்தால் அந்த வாழ்க்கை சுமூகமாக செல்லும். அதுல பிரச்சனைகள் முத்தாது, பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக வராது. இப்ப எல்லா நிலைகளிலும் பொறுமையை நாம் கடைபிடிக்கணும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது, வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களை நேசிக்கிறான். இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். இப்ப அல்லாஹனுடைய நேசமும் அல்லாஹனுடைய உதவியும் யாருக்கு? பொறுமையாளர்களுக்கு. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் சரி, அல்லாஹ் ஒன்றை கொடுத்து அதை எடுப்பான்.
சில பதவிகளை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். சில செல்வங்களை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். சில உறவுகளை கொடுப்பான், அல்லாஹ் எடுப்பான். இப்படி பல சோதனைகளையும் பல நெருக்கடிகளையும் நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் பொழுது பொறுமையாக இருந்தால் அந்த பொறுமைக்கு கூலி என்ன? வஅலம் அன்ன நஸ்ர மஅ ஸப்ரி, பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல பொறுமையை கடைபிடிப்போம், பொறுமையாக வாழ்வோம். பொறுமையாக நாம் இருந்தால் அல்லாஹு தஆலா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.